இம்புட்டு பெரிய உருவம் என் முன்னாடி நிக்கிறது எனக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
உங்ககிட்ட வந்து பேசணும் பாருங்களேன், என்னைய சொல்லணும்.
பேசாத, யாருக்கு நஷ்டம்? நான் வந்து உங்ககிட்ட பேசு பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏமாமா நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்களாம் எதுக்கு என்னைய கல்யாணம் பண்ணிய?
சூப்பர் டி. இப்போ ஒரு விஷயத்தை கேட்ட பாரு, நியாயமான ஒரு கேள்வி தாண்டி நானும் தினமும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ சாமி, நான் உடனே போய் சொன்னு ஆரம்பிச்சிடாதீங்க. கையால் ஆகாத தனத்துக்கு என்னைய கை காட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகாதீங்க மாமா.
அப்ப நீ பொய்யே சொல்லதில்லைன்னு சொல்ல வரியா என்கிட்ட?
பொய் சொன்னதான், இல்லன்னுலாம் சொல்லல. ஏதோ டிகிரி முடிச்சேன்னு ஒரு பொய் சொன்னேன்.
அடிப்பாவி, அவ்வளவுதான் சொன்னியா நீ? ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு பாஸ்போர்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறேன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுன பாரு நீ, அது பேர் பொய் இல்லையா?
அது
குழந்தை விஷயத்துல பொய் சொல்ல?
மாமா, குழந்தை விஷயத்துல நான் பொய்யெல்லாம் சொல்லல. திரும்ப திரும்ப சொல்லாதீங்க பாரு.
சும்மா நடிச்சிட்டு இருக்காது. அப்பவே நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என் மாமா யார் தெரியுமா? pandian stores கடையில அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
இன்றைக்கான எபிசோடில் நம்ம சரவணன் மயில்கிட்ட ரொம்பவே கோவப்படுறாருங்க. மயில் இவருக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அவர் சீ போடி அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறாரு.